You can now make online payments to Department of Cinnamon Development via GovPay.
இலங்கையிலே இருந்து வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகளுடைய ஒரு கூட்டாக இன்றைக்கு முதலமைச்சர் அவர்களை சந்திக்கிறதுக்கு திருமாவளவன் அண்ணன் அவர்களுடைய உதவியோடு நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம். அந்த வகையிலே நான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவரும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசுடைய பொதுச் செயலாளரும் தமிழ் தேசிய பேரவையினுடைய தலைவராகவும் இருக்கிறேன். எங்களுடைய தூதுக்குழுவிலே ஈழத்தில் இருந்து 6 தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். என்னுடைய பேர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். தமிழ் தேசிய பசுமை இயக்கத்துடைய தலைவர் திரு ஐங்கரநேசன் அவர்களும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய பொதுச் செயலாளர் திரு செல்வராஜா கஜேந்திரன் அவர்களும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தேசிய அமைப்பாளர் திரு தர்மலிங்கம் சுரேஷ் அவர்களும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய உத்தியோகபூர்வமான பேச்சாளர் சட்டத்தரணி சுகாஷ் அவர்களும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய கொள்கை வகுப்பு செயலாளர் சட்டத்தரணி காண்டிபன் அவர்களும் வந்த நாங்கள் திரு முதலமைச்சர் அவர்களை சந்தித்ததிலே முக்கியமாக வலியுறுத்தின 3 விடயங்களை உங்களிடம் சொல்லலாம் என்று நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் அவர்களிடம் ஒரு மகஜர் ஒன்றையும் வழங்கியிருக்கிறோம். முதல் கட்டமாக கடந்த 16 வருஷமாக, அதாவது இலங்கையிலே ஆயுத போர் மௌனிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு 16 வருடங்களாக தொடர்ந்தும் ஈழத்தமிழர்களுடைய தாயகம் பறிபோய் கொண்டிருக்கின்றது. வடகிழக்கிலே வந்து தமிழர்களுடைய அடையாளம் இல்லாமல் செய்யப்பட்டு திட்டமிட்ட வகையிலே சிங்கள குடியேற்றங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. கலாச்சாரம் திட்டமிட்டு மாற்றியமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. பழமை வாய்ந்த சைவ கோயில்கள், ஆலயங்கள் இடிக்கப்பட்டு பௌத்த விகாரைகளாக மாற்றியமைக்கப்படுகின்றன. எங்களுடைய நிலங்கள் பறிபோய் கொண்டிருக்கின்றன. சிங்கள குடியேற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எங்களுடைய சனத்தொகையினுடைய வீதாசரம் திட்டமிட்டு குறைக்கப்படுகின்றது. எங்களுடைய மக்களுடைய பொருளாதாரம் தக்க வைக்க முடியாத அளவுக்கு நசுக்கி அந்த மக்கள் வெளியேறி வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டிய ஒரு இடத்துக்கு திட்டமிட்டு ஸ்ரீலங்கா அரசு உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இது அனைத்துமே அங்கு தமிழ் மக்களுக்கு வடகிழக்கிலே எங்களுடைய மாநிலத்திலே வந்து நாங்கள் எங்களே ஆள முடியாத, நாங்கள் எந்த விதமான முடிவையும் எடுக்க முடியாத ஒரு மிகவும் பலவீனமான ஒரு நிலையில இருக்கிற காரணத்தினால்தான் இது அனைத்தும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இலங்கை சுதந்திரம் பெற்று எத்தனையோ தசாப்தங்கள் உடைய அனுபவத்தின் பிரகாரம் வந்து நடைபெற்று கொண்டு இருந்த காரணத்தினால்தான் இந்தியா 87 வந்து தலையிட்டு இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தை தமிழர்களுக்கு ஒரு தீர்வு வழங்க வேணும் என்ற பெயரிலே வந்து கைச்சாத்து. ஆனால் இலங்கை அரசு அந்த தீர்வுக்குரிய அம்சங்களை மிக கட்டித்தனமாக இலங்கையினுடைய மிக இறுக்கமான ஒற்றையாட்சி முறைமைக்குள்ளே, அரசியலமைப்பினுடைய ஒற்றையாட்சி முறைமைக்குள்ளே கொண்டு வந்து செருகி முடக்கினது. அதால வந்து தமிழ் மக்களுக்கு இந்திய இலங்கை ஒப்பந்தம் ஊடாகவும் இந்தியா விரும்பி தமிழர்களுக்கு அதிகாரங்களை வழங்குவனும் என்று விரும்பி கொண்டு வந்த 13ஆம் திருத்தத்தை முடக்கி அதை தோல்வியடைய வச்சது. இதுதான் கடந்த 38 வருட வரலாறு. தமிழ் பிரதேசங்களை காப்பாற்ற முடியாத நிலைமை இன்றைக்கு வேகமாக தீவிரமடைஞ்சு கொண்டு வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே வந்து நாங்கள் முதலமைச்சர் அவர்களை சந்தித்து நாங்கள் கேட்டுக்கொண்டது, இந்தியா இலங்கை ஒப்பந்தத்திலே தமிழர்களுக்கு தீர்வண்ட விடயங்கள் வலியுறுத்தப்பட்டிருக்கிறதை நாங்கள் அனுபவிக்கிறதாக இருந்தால், இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பிரகாரம் இலங்கை வந்து இலங்கையினுடைய அரசியல் அமைப்பு ஒரு ஒற்றையாட்சி முறைமையில இருந்து நீக்கி அது ஒரு சமஷ்டி ஆட்சி முறையாக, கூட்டாட்சி முறையாக மாற்றி அமைக்கப்படணும். அப்படி மாற்றி அமைக்கப்பட்டால் மட்டும்தான் தமிழர்களுக்கு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பிரகாரம் வந்து வர வேண்டிய அதிகாரங்கள் வந்து சேரும். அல்லாவிட்டால் வந்து அது வெறுமனே ஒரு மாயையாக மட்டும்தான் தொடர்ந்து 38 வருஷமாக இருந்ததை போன்று எதிர்காலத்திலும் இருக்க போகின்றது. ஈழத்தமிழர்களுடைய வடகிழக்கில், இலங்கை தீவில் இருக்கக்கூடிய வடகிழக்கு தமிழர் உடைய தாயக நிலப்பரப்பை காப்பாற்ற முடியாத நிலைமை உறுதிப்படுத்தப்படும். இந்த கோரிக்கையை தான் நாங்கள் விசேஷமாக முன்வச்சிருக்கின்றோம். தமிழகத்துக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து அவருடைய தலைமையிலே இந்த முயற்சிகள் முறியடிக்கப்பட வேணும் என்று நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அவருடைய பங்களிப்பு, அவருடைய நிலைப்பாடு என்றது மத்திய அரசு, டெல்லியில் இருக்கக்கூடிய மத்திய அரசுடைய நிலைப்பாட்டை மாற்றியமைப்பதற்கும் தமிழர்களுக்கு ஒரு பலமான ஒரு நிலைமையை ஏற்படுத்துவதற்கும் நிச்சயமாக உதவும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அந்த சந்திப்பை மேற்கொண்டாங்கள். ஒற்றையாட்சி அல்லாத ஒரு சமஷ்டியாக அமைய வேண்டும். அதையும் தெளிவாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் வலியுறுத்த வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டிருந்தோம். தமிழகத்திலே இருக்கக்கூடிய மீனவர்களுக்கும் ஈழத்திலே இருக்கக்கூடிய, குறிப்பாக வடகிழக்கிலே இருக்கக்கூடிய மீனவர்களுக்கும் இடையிலே பாரிய பிரச்சனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதாலே ஈழத்திலே இருக்கக்கூடிய மீனவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள், தமிழகத்திலே இருக்கக்கூடிய மீனவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீனவர்கள் அந்த இலங்கையினுடைய கடற்பரப்புகளே நுழைகின்ற பொழுது அவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களுடைய படகுகள் பறிக்கப்பட்டு அவர்கள் இறுதியில வந்து எல்லாத்தையும் இழந்து திருப்பி அனுப்பப்படுகின்றார்கள். அவை இந்த பிரச்சினை உண்மையிலே ரெண்டு தமிழ் தரப்புகளுக்கும் வந்து பாதிப்பை ஏற்படுத்துறதை தவிர எந்த விதமான நன்மையும் ஏற்படுத்துறதாக இல்லை. நாங்கள் எங்களுக்கு இடையிலே நடைபெறுகின்ற இந்த பிரச்சினை வெளி வல்லரசுகள் நுழைந்து பிரித்தாள்றதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிற என்ற ஒரு விடயமும் நாங்கள் முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் சுட்டி காட்டியிருந்தோம். எங்களுடைய உரையாடல்களுக்கு முக்கியமாக வந்து உதவி செய்த திருமா அண்ணன் அவர்களுக்கு நான் கட்டாயம் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் ஐங்கரநேசன் அவர்களுடைய ஏற்பாட்டிலே நடந்த ஒரு நிகழ்வுக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்த பொழுது அவர்களை சந்திக்கிறதுக்கு நாங்கள் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த இடத்துல வந்து நாங்கள் இந்த நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஈழத்தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய மிகவும் ஆபத்தான நிலைமையை விளங்கப்படுத்தின பொழுது அதிலே அவர் உடனடியாக அக்கறை எடுத்து முதலமைச்சருடைய பேசி இந்த சந்திப்பை ஏற்படுத்தினதுக்கு எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் இது ஒரு திருப்புமுனையாக நாங்கள் பார்க்கிறோம். எங்களுக்கும் தமிழகத்துக்கும் கடந்த காலங்களில் இருந்த மிகவும் இறுக்கமான உறவு தொடர்ந்தும் கட்டாயம் பேணப்பட வேண்டும் என்றுதான் ஈழத்தமிழர்களுடைய அசைக்க முடியாத விருப்பமும் நம்பிக்கையும். அந்த முயற்சிக்கு இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்ததற்கு திருமானனுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி பிரதிநிதிகளையும் வந்து நாங்கள் சந்திக்கிறதுக்கு முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அந்த ஒரு குறுகிய காலக்குள்ளே நாங்கள் அந்த சந்திப்புகளை மேற்கொள்ள இருக்கின்றோம். கணிசமான வெற்றி அளிக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.